அடா அடா அடா, பார்க்க பார்க்க சித்த பார்க்கலாம்னு இருக்குதுங்க. நாம் கொஞ்சம் சாப்பிட்லான்னு தோணுதில்லைங்க. ஒரு அருமையான கல்யாண விருந்தை தான் நாம் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இனிப்பில் ஆரம்பிச்சுங்க தேன் மிட்டா கள்ளப்பருப்பி வரைக்கும் கிடைக்கக்கூடிய பெட்டிக்கடை வரைக்கும் அவ்வளவு அம்சமாக கல்யாண விருந்து கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம Erode Nantha's Vlogல பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு சாப்பாட்டை நல்லா சுவைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம நண்பர்கள் உறவினர்லாம் வந்திருப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நின்று மெய் மறந்து பேசிக்கிட்டு நாம் சாப்பிட்றதுங்கிறது ஒரு அலாதிய பிரிவுங்க. அப்படியான ஒரு வீடியோ பதிவு தான் இது. அதாவது பல வகையில் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம், திராட்சை, ஆப்பிள், அண்ணாச்சின்னு சொல்லிட்டுங்க சாப்பிட்டு முடிச்சு வந்ததே அவ்வளவு அருமையாக பல வகையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதை சாப்பிட்டு இந்த பக்கம் வந்தால் நீ முதலே சொன்ன மாதிரி அழகான ஒரு பெட்டி கடை. குழந்தைகள்லாம் போய் ரொம்ப விருப்பமாக அவங்களுக்கு பிடிச்ச மிட்டாயை வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. முழு வீடியோ தொகுப்பு மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். வணக்கம்ங்க. கொங்கு நாட்டு கல்யாண விருந்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. நம்ம மாமன் பொண்ணுக்கு கல்யாணம்ங்க. கல்யாணத்துக்கு போயிருந்தோம்ங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கக்கூடிய மகாராஜா திருமண மண்டபத்தில் தான் நடந்ததுங்க. நம்ம Erode Nantha's Vlogல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொங்கு நாட்டு கலாச்சார நிகழ்வுகளை நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். குறிப்பாக கோயில்கள் இந்த மாதிரி உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. திருமணம்னாவே நம்ம சொந்த பந்தங்களை கூப்பிட்டு நண்பர்களை கூப்பிட்டு அவங்கள உபசரித்து, குறிப்பாக உணவுல உபசரித்து மனசார வயிறார திருப்திகரமாக கல்யாண விருந்து கொடுத்துருந்தாங்க. அதைத்தான் நம்ம Erode Nantha's Vlogல பதிவு பண்ணியிருக்கிறோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. என்னதான் வேலை வெட்டின்னு ஓடுனாலும் கூட நம்ம சேனல் எடுத்து இந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோ பார்க்கும்போது நல்லா ரிலாக்ஸ் ஆகுவீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உணவு பார்க்கும்போது நம்ம கவலையெல்லாம் மறந்து அந்த உணவு மேலேயே நம்மளுடைய நினைவுகள் போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது நிறையா பேர் சொல்கிறாங்க. அதனால தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். வாங்க கொங்கு நாட்டு திருமண விருந்தை பார்த்து ரசிக்கலாமுங்க.
பலகாரத்தை பார்க்க பார்க்க நமக்கு சாப்பிட்லான்னு தோணுங்க. நம்ம வீட்லேயும் ஒரு விசேஷம் வைக்க போகிறோம், ஒரு கல்யாணம் வைக்க போகிறோம், ஒரு விசேஷம்னா நம்ம என்ன இரவு நேரம் என்ன வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு வந்து என்ன நம்ம வந்து பரிமாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா யோசிச்சுட்ருப்பீங்க. இவங்க என்னென்ன சாப்பிட்டா அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துடலாமுங்க. அவங்க உள்ள மெனு போர்டே ஒன்று வச்சுருந்தாங்க. ஸ்வீட், அதாவது இனிப்பு வகைகள் ரெண்டுங்க, மலாய் சாண்ட்விச்சுங்க, முந்திரி கஷ்டா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து சாப்பிட வாங்கிட்டு அப்படியே போனோம்னா ஜேஸ்வான் ரோலுங்க, சாஸோடங்க. அப்புறம் காலிஃப்ளவர் போண்டாங்க, நல்லா காரமாக ஜம்முன்னு முறுமுறு முறுமுறுன்னு காலிஃப்ளவர் போண்டாங்க. அப்புறம் இட்லிங்க, அந்த பக்கம் போனது ஹாட் அண்ட் இட்லி, தேங்காய் சட்னிங்க, சாம்பாருங்க. அப்புறம் சாம்பார் வாங்கிட்டு அப்படியே வந்தோம்னா வெஜ்ஜு மட்டன் பிரியாணிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆனியன் ரைத்தாங்க, நல்லா ஜம்முன்னு. ஏன்னா வெஜ்ஜு மட்டன் பிரியாணிக்கு நமக்கு அந்த ஆனியன் ரைத்தாக்கு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. சாப்பிட்டு அந்த பக்கம் போனது வெஜ்ஜு கொத்து புரோட்டாங்க. கொத்து புரோட்டாவை கனகச்சிதமாக போட்டு நல்ல கலவையில் வெஜ்ஜு கொத்து புரோட்டாங்க. ரொமேனியன் ரொட்டி, அதுக்கு வந்து நல்லா காரசாரமாக ஜம்முன்னு பன்னீர் பட்டர் மசாலாங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாப்பிட்டு ஒரு பக்கம் முடிச்சுட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து ஒரு ரவுண்டு வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகணுங்க. ஆப்பங்க, ஆப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா காரைக்குடி தேங்காய் பாலுங்க. அந்த ஆப்பம் அவங்க ஊற்றுற ஸ்டைலே நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோமுங்க. அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க ஆப்பம். அது காரைக்குடி தேங்காய் பாலுங்க. அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தோசை வகைகளுக்கு போனோமுங்க. சிறுதானி தோசை, பொடி தோசைங்க, தாளித்த தோசைங்க, வெஜ் ஆம்லெட்டு, தக்காளி கடைசலுங்க. நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா தக்காளி கடைசல் அப்படிங்கிறத விட நம்ம ஊரில் வந்து வட்டார வழியில் தக்காளி பழம் கடைஞ்சதுன்னு தான் சொல்லுவோம். அந்த தக்காளி பழத்தை நல்லா கடைஞ்சி வச்சுருந்தாங்க. வெஜ் ஆம்லெட்டுங்க. நான்வெஜ் நான்லாம் வந்து வெஜிடேரியன் அப்படிங்கிறதுனால எப்பவுமே போனோம்னா அந்த வெஜ் ஆம்லெட் சாப்பிட்றது வழக்கமுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. அந்த உளுந்தம்பருப்பை போட்டு அருமையாக வெஜ் ஆம்லெட் பண்ணியிருப்பாங்க. அந்த வெஜ் ஆம்லெட்டுக்குமே அந்த தக்காளி கடைசலுக்குமே அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இதெல்லாம் ஃபுல்லாக டிஃபன் ஐட்டம்லாம் ஃபுல்லாக திருப்திகரமாக ஆறு அமர நின்று சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் போனோம்னா எப்பவுமே நமக்கு நிறைவு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டை வாங்கி கொஞ்சமாவது உள்ளே வந்து தயிரோ ரசம் ஊற்றி சாப்பிட்டு அதுதான் நமக்கு நிறைவுங்க எப்பவுமே. அதனால் பார்த்தீங்கன்னா வெள்ளை சாப்பாடுங்க. வெள்ளை சாப்பாடு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை சட்னி வச்சுருந்தாங்க. நம்ம நிலக்கடலை சட்னி வந்து தோசைக்கே இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டோமுங்க. அந்த சட்னிக்குமே எப்பவுமே கடலப்பருப்பு சட்னிக்கு தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லைங்க. சூப்பராக இருந்தது. சாப்பாடை வாங்கி நிலக்கடலை சட்னி வாங்குறத விட நான் தோசை வாங்கி நிலக்கடலை சட்னி போட்டு ரசித்து ருசித்து சாப்பிட்டுங்க. குறிப்பாக சாப்பாட்டுக்கு நிலக்கடலை சட்னி, எள்ளு சட்னி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரெண்டாவது சுற்றுல சாதம் சாப்பாடும் நிலக்கடலை சட்னியும் வாங்கி சாப்பிட்டோமுங்க. நிலக்கடலை சட்னிக்குள்ளே தூதுவளை ரசமுங்க. ரசம், சாப்பாடு, சட்னி சூப்பராக இருந்ததுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த பக்கம் வந்தோம்னா தயிருங்க, நல்லா கெட்டி தயிர், கம்புமே தயிர் சாதம் வச்சுருந்தாங்க. நம்ம கம்பு தயிர் சாதத்துக்குள்ளேயே மறுபடியும் இருக்கா கெட்டி தயிரை வாங்கி சூப்பராக இருந்ததுங்க.
மாங்காய்ங்க அப்படி சின்ன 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 பீஸாக கட் பண்ணி போட்டு வச்சுருந்தாங்க. அது ஒரு பக்கம் வச்சுருந்தாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த கம்பு தயிர் சாப்பாட்டுக்கு அந்த மாங்காய்க்கு அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு அடாடாடாடாடா சொல்லவா வேணுமுங்க. அவ்வளவு அருமையாக இருந்ததுங்க. அந்த காரத்துக்கு அந்த மலை சாரலுக்கு சூப்பராக இருந்தது போங்க. சாப்பிட்டு இந்த பக்கம் வந்தோம்னா ஃபுல்லாக திருப்திகரமாக சாப்பிட்டாச்சு. சரி முடிச்சுக்கலாம், இதோட முடிச்சுக்கலாம்னு இந்த பக்கம் வந்தால் ஐஸ்கிரீமு, பாதாம் பால், பீடாங்க, நல்லா ஃப்ரூட் சலாட்டுங்க, பழ வகைகள் நிறைய வச்சுருந்தாங்க. சாப்பிட்டோமுங்க. இதெல்லாம் சாப்பிட குழந்தைக்கு ஒரு பக்கம் பயங்கரமான கூட்டமுங்க. கல்யாண வீட்டில் அந்த பழங்கள் கொடுக்குற பக்கம் பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தையெல்லாம் விளக்கிட்டு உள்ளே போய் பார்த்தா பெட்டிக்கடை குழந்தைகள் சூழ்ந்துருந்தாங்க. அடாடாடாடா தேன் மிட்டாயிலேருந்து குச்சி மிட்டாயிலிருந்து கடலப்பருப்பிலிருந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 30 வருஷம் 10 வருஷத்துக்கு 10 வருஷத்து பையனாக கொண்டு போய் 10 வயசுக்கு பின்னாடி போன மாதிரி இருந்ததுங்க. பள்ளிக்கூடத்துலேயே அப்போ சின்ன பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பயங்கரமான ஸ்பெஷல். பெரிய ஆளாகி இதெல்லாம் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு அந்த சின்ன வயசில் நினச்ச நினைவுகள்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சுங்க. பெட்டிக்கடை அப்படிங்கிறது அந்த குழந்தைகளை கவர்றதுக்கு அவ்வளோ அப்படி ஒரு அம்சமாக அந்த பெட்டிக்கடையை வச்சுருந்தாங்க. குறிப்பாக பெட்டிக்கடையில் அந்த காலத்தில் நான் வாங்கி சாப்பிட்ட முட்டாயெல்லாம் இருந்துன்னா பார்த்துக்குங்களேன். நாம் நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணுறோம். அந்த கல்யாணத்தில் நாம் இந்தந்த மெனு போடலாம் ஒரு நல்ல ஐடியா வரும். நம்ம இந்த ஒவ்வொரு தடவையும் நாம் பயணிக்கக்கூடிய இடங்கள், குறிப்பாக கல்யாணத்துக்கெல்லாம் போனோம்னா நாம் சாப்பிட்டா மட்டும் பத்தாது, நாம் சாப்பிட்ட மெனுக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோணும் அப்படிங்கிறதுக்காக நாம் இது பதிவு பண்ணுறோம். ரெண்டாவது ஒரு நல்ல பொழுதுபோக்கு சேனலாகவும் நம்மளுது இருக்குதுங்க. முதலே சொன்ன மாதிரி தாங்க, நம்ம எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சேனலில் ஒரு வீடியோ எடுத்து பார்க்குறோம். குறிப்பாக நம்ம நந்தாஸ் ஹீரோ நந்தா வீலாக்கில் பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கணும் இல்லைங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் பதிவு பண்ணுறோமுங்க. மறக்காமல் பாருங்கள். நாம் முதல்ல சொன்னால் அதே வெஜ்ஜு ஆம்லெட்டுங்க. வெஜ் ஆம்லெட்டுக்கு நிகர் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப பிரியம் நான் வெஜ் ஆம்லெட்டுக்கு. காரணம் அது ஒரு காரணம் தானுங்க. நான் வந்து வெஜிடேரியன் அப்படி என்வி சாப்பிட்றதில்ல, வெஜிடேரியன் அப்படிங்கிறதுக்காக. குறிப்பாக தோசையில் நம்ம வீட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, வெறும் தோசையை போடுறத விட ஒன்றா ஆனியன் தோசை போடணுங்க, இல்லைனா புளி தோசை போடணும். என்ன தான் தோசைக்கு சட்னி சாம்பார் கொடுத்தாலும் கூட இந்த மாதிரி கடலப்பருப்பு துவையலுக்கு தானுங்க அது மேட்சிங் சூப்பராக இருக்குது. ரசம்ங்க, அது தூதுவளை ரசமாச்சுங்களா. தனியாக சின்ன டம்ளரில் அந்த தூதுவளை ரசத்தை வாங்கி அப்பப்போ பார்த்தீங்கன்னா வந்தவங்களாம் லேசாக குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தூதுவளை ரசம் அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பாட்டு போட்டு சாப்பிட்றத விட ஒரு கப்பில் வாங்கி குடிக்கிறது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலுமே எல்லாமே மேட்ச் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கவே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பம் சுடுறது ஸ்டைலே தனிதாங்க. தோசை மாவு மாதிரி தான் தோசைக்கல் ஊற்றுறாங்க. நாம் தோசைக்கல் ஊற்றுவோம், இவங்க அப்படியே சின்ன அழகான சட்டியில் ஊற்றி அப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, திருப்பி அப்படி வச்சு அப்படி அழகாக மூடி வச்சோம்னு வச்சுங்களேன், ஒரே ஒரு ஆவியில் குப்புன்னு வெந்து போயிடுதுங்க இந்த ஆப்பம். என்னதான் ஆப்பத்துக்கு சட்னி சாம்பார் இருந்தாலும் அந்த தேங்காய் பால் தானுங்க. குறிப்பாக அதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பாலைங்க ஆப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்டதை விட தேங்காய் பாலை தனியாக நிறைய பேர் வாங்கி குடிச்சாங்கிறத தனி சிறப்பு. குளு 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 குளுன்னு அந்த தேங்காய் பால் உள்ளே இறங்கும் பாருங்க, உள்ள குடலுக்குள்ளே அவ்வளவு இதமாக இருக்கும் போங்க.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நமக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுக்குற உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சொல்லிடுறாங்க. குறிப்பாக நீங்கள் நைட்டு வந்துடுங்க, நைட்டு நாங்கள் என்னென்ன மெனு வந்து சொல்லியிருக்கிறோம், நைட்டு நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு அந்த வீடியோவை எடுத்து உங்கள் சேனலில் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்ல உரிமையோடு கேட்டுக்கிறாங்க. நாங்களும் அப்படித்தாங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம் சொன்னாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி மாமா ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். நம்ம ஏதோ ஒரு கல்யாணம் ஒரு 6 மாதத்துக்கு நான் பதிவு பண்ணியிருந்ததாகவும் அதில் இருந்த மெனு தான் பார்த்து அதே மெனு தான் நாங்கள் நைட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். டிசம்பர் வந்து 4ஆம் தேதி 4-5 நினைக்கிறேனுங்க கல்யாணம் இருக்குது, நீங்கள் மறக்காமல் கல்யாணத்துக்கு வந்துருங்க, சேலத்தில் கல்யாணம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம தொடர்ந்து அது பதிவு பண்ணலாம்னு தான் இருக்கிறோமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ப்ளஸ்ஸுங்க நம்ம சேனலில். நம்ம வந்து நம்ம வீட்டில் எப்போ வேணாலும் விசேஷம் வரலாங்க. 4 வருஷம் வரலாம், 5 வருஷம் கழிச்சு கூட வரலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பார்க்கும்போது மணகரையிலிருந்து கல்யாண திருமண மண்டபத்திலிருந்து சாப்பாட்டிலிருந்துங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற நல்ல ஐடியா வரும். நம்ம என்ன தான் மெனுவில் எழுதி வச்சு இது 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 கம்பு சாப்பாடு பொடி தோசை அப்படின்னு எழுதி பார்க்குறத விட இந்த மாதிரி சாப்பிட்றத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குங்க. நாம் நம்ம உறவினர் நண்பர்களுக்கு நாம் அனுப்பிச்சி வைக்கிறோம். அவங்க வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணினதையும் நம்ம நைட்டு இந்த மெனு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வீட்டில் டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி நைட்டு இந்த மெனு, இந்த கல்யாணத்தில் மெனு போட்டிருக்கிறோம், இந்த மெனு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை டிஸ்கஷன் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குது, நாமளும் இதே மெனு வந்து நம்ம கல்யாணத்துக்கு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா வருதுன்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த தகவல், சுற்றுலா எல்லாமே நாம் வந்து தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நீங்கள் இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் உள்ளே போய் மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குது. எப்பப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ போகலாம் நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை பார்க்கணுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் பழங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு வந்தால் மாப்பிள்ளை ஸ்டைலாக பீடா போட்டுட்டு இருந்தாருங்க. நம்மளோட நலம் விரும்பி, நம்மளோட மிகப்பெரிய நலம் விரும்பிங்க. நம்ம சேனலுக்கு அப்பப்போ டிப்ஸ் கொடுத்துட்டே இருப்பார், நிறையா ஐடியா கொடுத்துட்டே இருப்பார். கண்டிப்பாக மாப்பிள்ளை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறக்காக பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. திராட்சையில் ஆரம்பிச்சுங்க. திராட்சை, பப்பாளிங்க, நம்ம ஊரில் கோசக்காதுன்னு சொல்லுவோம், தர்பூசணி, அன்னாச்சி பழம் தானுங்க. சாப்பிட்டது ஒரு 4 பீஸ் அன்னாச்சி பழம் சாப்பிட்டா அப்படியே வயிற்றுக்கு ரொம்ப இதமாக இருக்குது, சீக்கிரம் செரிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமுங்க. இந்த பக்கம் பழங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கம் தாங்க ஒரு கூட்டம், பெரிய கூட்டம். போய் பார்த்தா பெட்டி கடைங்க. இதுக்கிடையில் நம்ம நண்பர், பழைய நண்பருங்க, நீங்கள் எல்லாத்தையும் வீடியோ பதிவு பண்ணுறீங்க, என்னை வீடியோ பதிவு பண்ணுங்க, இல்லை அப்படியே எடுத்தாச்சுங்களா, அதெல்லாம் முடியாது, நான் பழம் சாப்பிட்றத நம்ம சேனலில் பதிவு பண்ணணும்னு உரிமையாக கேட்டுக்கிட்டாரு. அதனால் அவரையும் நம்ம பதிவு பண்ணியாச்சுங்க. இவங்கெல்லாம் நம்ம நலம் விரும்பிங்க. நம்ம எப்பவுமே வீடியோ போட்டால் முதலாளாக பார்த்துருவாங்க. குறிப்பாக வீடியோக்களை நல்லா ஃபார்வேர்டு பண்ணி நம்ம சேனலுக்காக தொடர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. கல்யாண வீட்டில் பார்த்து அவங்களோட உறவானதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிங்க. நம்ம சொன்ன இல்லைங்க முதலையே, பெட்டி கடை ஜம்முன்னு, பெட்டி கடைனா பெட்டி கடை மாதிரியே செட் பண்ணி அட்மாஸ்பியர்லாம் நல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், குறிப்பாக பெரியவங்களை சேர்ந்த குழந்தைகளாகவே மாறிட்டாங்க. எல்லா மிட்டாயையும் போட்டி போட்டு எடுத்துகிட்டு போனாங்க. குறிப்பாக என்ன, நாம் 4 மிட்டாய் வாயில் போட்டாலே கொண்டுட்டு போனால் நம்ம வீட்டில் இருக்கிற 4 சனத்தை கொடுக்கலாம் இல்லைங்க.
பொக்குன்னு கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி பொக்குன்னு போயிடுவாங்கல்லங்க, அவங்களுக்கு 4 மிட்டாய் கொடுக்கலாமில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயுமே அது ஒரு பெரிய சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தானுங்க. இதெல்லாம் வீடியோவில் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்தால் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரு குறிப்பாக எல்லா வீடியோ நாங்கள் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி உரிமையாக சொன்னாங்க. அவங்கள பதிவு பண்ணணுங்கிறக்காக பதிவு பண்ணியிருக்கிறேங்க. நான் தெக்கத்தி பொண்ணு சீரியல் கலைஞர் டிவியில் நடிச்சிட்டு இருந்தேனுங்க. அப்போ இருந்தே நான் வந்து நாங்கள்லாம் வந்து உங்களோட ஃபாலோவர்ஸ், உங்கள் சீரியல் பார்த்த காலத்துலேருந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எல்லா வீடியோவையும் விடாமல் தவறாமல் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வந்தவங்க. தொடர்ந்து இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.